அண்ணா மாடு கயிறு பண்ணலாம். ஹலோ அண்ணா ஒரு நிமிஷம். அண்ணா இந்த காட்லெஸ் மைக் ஆன் பண்ணி விடுங்க. அண்ணா இந்த காட்லெஸ் மைக்கை மட்டும் ஆன் பண்ணுங்கண்ணே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடும் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஏஎஃப்சி ஒத்த வீடு அருணம்பலம் சார்பாக பதினைந்து பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக அமரன் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்னி தமிழ் வளர்த்து கம்பர் புகழ்பாடும் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மதயான குழு வீரர்கள் மிக துட்டிப்புணவள சீட்டி கைதட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் ஏஎஃப்சி ஒத்தவீடு அருணம்பலம் சார்பாக பதினைந்து பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக அமரன் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மலப்பட்டி அரியநாச்சியம்மன் மதயான குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு இந்த இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
நம்பர் நாலு காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, கவனம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான
சிறப்பான சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. விழா கமிட்டி பாத்துக்கிறாங்க. சப்ஜெக்ட் உட்காருங்க. போ சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. ஒரு ஆள் காயம் பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாடு அடிச்சாராதீங்க. காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஜெக்ட் இறங்குற மாதிரி இருந்தா கையை தூக்கிட்டு இங்க சொல்லிட்டு இறங்குற. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா.
சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. காயம் விட்ட வீரர் மறுபடி இறங்க முடியாது. இன்னும் ஒரு சப்ஸ்டியூட் மட்டும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மெடிக்கல் டீம் சுத்தி ஆளா நிக்காங்க, கொஞ்சம் தள்ளி வந்து கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காளையா.
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மதயானை குழு வீரர்கள்.